ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பேரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்களுடைய மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்களுடைய பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களில் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்களுடைய தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சாலையில் நாம் கடந்து வருவோம், நடக்கும் போதும் சரி, அல்லது பைக்கில் வரும்போதும் காரில் வரும்பொழுதும் நமக்கு ஒரு எச்சரிக்கை வருகிறது. ரெட் லைட் சிக்னல் இருக்கிறது என்று சொன்னால் நாம் நின்று விடுவோம். அல்லது கிரீன் சிக்னல் சொல்லும்போது நாம் கடந்து செல்கின்றோம். அப்போ ஒவ்வொன்றாக ஏதோ ஒரு எச்சரிக்கை நமக்கு கொடுக்கும் பொழுது அதுக்கு நாம் கீழ்ப்படிந்து அதை ஏற்றுக்கொண்டு நாம் இருக்கும் பொழுது நமக்கு ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம். இல்லை என்றால் பிரச்சனைகள் வருகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், பாபிலோன் மன்னன் நெபுகத்நேசர் விருந்து உண்கிறார். மனைவி மற்றும் அவருடைய விருந்தினர்கள் எல்லோருமே சேர்ந்து அங்கே விருந்து உண்கிறார்கள். ஆனால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் எப்படிப்பட்ட பாத்திரமாக இருக்குன்னு சொன்னால், ஆண்டவருடைய ஆலயத்தில் வைத்திருந்த பாத்திரங்களை அவர்கள் அது மது பாத்திரங்களாக மாற்றுகிறார்கள். அப்ப ஆண்டவர் ரொம்ப வருத்தம் அடைகிறார், அவரை எச்சரிக்கின்றார். நான் உன்னை ரொம்ப நம்பினேன், நீ என்னை ஏமாற்றி விட்டா, ஏமாந்து போனேன். அப்போ அவர் அங்கே கடிந்து கொள்கிறார், ரொம்ப வருத்தம் அடைகிறார். அதற்கான அவர் செய்த தவறுக்கான தண்டனை அவருக்கு உறுதியாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து கடவுளை இழிவுபடுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது. அதுதான் அங்கே கடவுள் அங்கே எச்சரிக்கை கொடுக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு சொல்கிறார், யாரெல்லாம் அவரை பின்பற்றி வருகிறார்களோ சீடர்கள், அவர்களுக்கு துன்பங்கள் உறுதியாக உண்டு. ஆனால் அந்த துன்பத்தை பற்றி கவலையே பட வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா நம்ம மத்தேயு நற்செய்தியில ஐந்து பதினொன்றில் சொல்லப்படுகிறதுல, என் பொருட்டும் மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்துவார்கள், இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்வார்கள், அப்போ நீங்க பேறு பெற்றவர்கள் என்று சொல்கிறார்.
அப்போ அதே போல நீதிமொழிகள் நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் சொல்லப்படுகிறது, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. அப்ப அந்த பாபிலோன் மன்னன் இருக்கக்கூடிய அந்த அகந்தை அழிவை நோக்கி சென்றது. இன்னைக்கு உலக சார்பாக வாழ்க்கையிலும் சரி, அல்லது நம்முடைய ஆன்மீகத்திலேயும் நிறைய நம்ம பார்க்கிறோம். விவிலியத்திலே பாருங்கள், யாரெல்லாம் அகந்திருந்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அழிவை நோக்கி சென்றார்கள் என்பது தொடக்கத்திலே பார்க்கிறோம். தொடக்க கால நம்முடைய ஆதி பெற்றோர்கள் அந்த விலக்கப்பட்ட கனியை உண்டதனால் அவர்கள் அங்கே அகந்தின் வழியாக அந்த அழிவை நோக்கி செல்கிறார். அதே போல இஸ்ரேல் மக்களையும் அங்கே கடவுளையுமே கேலியாக நினைத்த கோலியாத்துடைய நிலைமை என்ன என்று நமக்கு தெரியும். தன்னுடைய அழைப்பை மறந்து ஆணவத்தோடு செயல்பட்ட சவுல் அரசர் என்னன்னு தெரியும். அதே போல ஆகாப்பு அவருடைய மனைவி. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அகந்தையில் வாழ்ந்தால் அது ஒரு அழிவை நோக்கி செல்லும். அப்ப ஆண்டவருடைய பார்வையில் அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழும் பொழுது அது கட்டாயமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுதான் ஒரு நிறைவான வாழ்க்கை. அப்ப எச்சரிக்கை நமக்கு உலக இந்த சார்பாகவும் நமக்கு எச்சரிக்கை வரலாம். இன்றைக்கு நமக்கு என்ன எஸ்ஐஆர் அந்த ஃபார்ம் சொல்கிறோம். அப்போ அதை நம்ம பூர்த்தி செய்து அதை வந்து நம்ம நிறைய பேர் அந்த படிவத்தை கொடுத்தோம்னா நமக்கு வாக்குரிமை நம்மளுக்கு கிடைக்கும். நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வாக்குரிமை போயிடும். இப்போ என்னது ஒரு குடியுரிமையுடைய சட்டத்தின்படி அதுலேருந்து நம்ம தூக்கி எறியப்படலாம். அப்போ அதே போல் நம்முடைய ஆன்மீக சார்பில் சில எச்சரிக்கைகள் வரும். அப்போ என்ன, இறை வார்த்தையை நம்ம வாசிக்கும் பொழுது அதை நம்ம தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ நம்முடைய வாழ்வை நம்ம காத்துக்கொள்ள முடியும். அப்போ அதற்கான காரணங்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த செய்தியில் எச்சரிக்கையாக இருப்போம். கட்டாயமாக நம்முடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படும். இன்றைய புனிதர் தூய பெர்க்மான்ஸ் அருளப்பன் பார்க்கும் பொழுது அவர் சிறு வயதிலேயே பக்தியாக இருந்தவர், தினந்தோறும் கோவிலுக்கு செல்லக்கூடியவர், அன்னை மரியாளுடைய சுரூபத்துக்கு முன்பாக முழங்காலிட்டு ஜெபிக்கக்கூடியவர். அதனால தான் மெய்யியல் அவர் படித்த அந்த பிலாசபி அதெல்லாம் முதல் இடத்தை பிடிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு திறமையானவர் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கின்றார். கடவுளுடைய இறைவார்த்தை அவர் அதிகமாக சொல்லக்கூடிய, நான் இந்த நேரத்தில் நான் புனிதராக முடியாட்டினா நான் முயற்சி எடுக்கலைன்னு சொன்னா எப்பொழுதுமே என்னால் புனிதராக முடியாங்கிறார். பணத்தை சேர்க்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, அந்த பணத்தை இறைவனுடைய சேவைக்காக நான் பயன்படுத்துவேன் என்று சொன்னார். அதே போல் அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடியது மற்றவங்களை பற்றி குறைகளோ மற்ற எதுவுமே சொல்ல மாட்டார். அப்போ மற்றவருடைய நல்ல பண்புகளை அதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். மற்ற நல்ல ஒரு என்னதான் நல்ல பண்புகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம பாராட்டி புகழ்ந்து பேசணுங்கிறார். அப்போ அப்படிப்பட்ட அந்த ஒரு குணத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். அப்படி பெற்றுக்கொண்டோம் சொன்னால் அந்த புனிதர் வழியாக நமக்காக அவர் பரிந்து பேசுவார். நம்முடைய குடும்ப கருத்துக்களாம் நிறைவேறும். நாம் எச்சரிக்கையுடன் வாழ்ந்து இயேசுடைய உண்மையான சீடராக மாற முடியும் என்ற வரத்தை வேண்டி இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.